ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா வாக்கு இது. நீ தேடும் உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று, உன்னோடு பேச வேண்டும் என்று நீ காத்து கொண்டுள்ளாய். நிச்சயம் சொல்கின்றேன், உன் சாயப்பா நீ யாரை தேடுகிறாயோ அவர் உன்னை தேடி வந்து உன்னோடு நிச்சயம் பேசுவார். நம்பிக்கையோடு இரு, உன்னை அழைத்து பேசுவார். நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஒருபோதும் இருக்காதே. நாளை என்பது நம்பிக்கைதானே, அதுபோல் நிச்சயம் அவர் வந்து பேசுவார். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நேசிக்கும் உறவு உன் வாழ்க்கை துணையாக நிச்சயம் வருவார். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இரு. எதை நினைத்து நீ கலங்காதே. உன் வாழ்க்கைக்காக நிறைய கஷ்டங்களையும் போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து விட்டாய். உன் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள போராடி கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே கண்ணே. நீ பட்ட அவமானங்களும் துன்பங்களும் எனக்கு தெரியும். நீ பட்ட கஷ்டங்கள் வீண் போகவில்லை. நீ எதற்காக கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்தாயோ அது உன்னிடம் வந்து சேரப்போகும் நாள் இதோ வந்துவிட்டது. நீ மனதார நேசிக்கும் உறவுக்காகத்தானே எவ்வளவு கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்தாய். சாயப்பாவுக்கு தெரியும். அந்த உறவு நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார். உன் கைகளில் சந்தோஷமாக இரு. உன் மன வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.